அருட்தந்தைன்ற பேர்ல உலா வரும் இந்த அயோக்கிய தந்தை ஜெகத் கஸ்பரின் துரோகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இவர் அருட்தந்தையா இருக்கிறாரு. அங்க போய் வானொலியில வேலை செய்யறாரு. அதுல வேலை செஞ்சுதான் உலக தமிழர்கள் மத்தியில ஒரு புகழ் பெறாரு, ஒரு அடையாளத்தையும் பெறாரு. இவர் மேல நம்ம வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, முதல்ல எல்லாரையும் குற்றம் சொல்லுவார். எப்படின்னா, வைகோவோட நெருக்கமா இருந்தாரு. அதுக்கு பிறகு 2006ல வைகோ அதிமுக கூட்டணியில போனதுனாலதான் இந்த போரே இந்த நிலைக்கு வந்ததும்பாரு. வைகோ மேல குறை சொல்றதுன்றது திமுகவை நியாயப்படுத்துவதற்காக சொல்றதுதான். முத்துக்குமார் இறக்கிறதுக்கு முன்னாடி நாள்லாம் இந்த ஜெகத் கஸ்பர் மிக மும்முரமாக போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருந்தார். யார்கிட்ட? அங்க இயக்கத்துல அரசியல் பொறுப்பாளர் அண்ணன் நடேசன் கிட்ட பேசுறாரு. இங்க பாத்தீங்கன்னா மத்திய அமைச்சர், ஒன்றிய அமைச்சராக, உள்துறை அமைச்சராக இருந்த சிதம்பரத்தின் மகன் கார்த்தி சிதம்பரத்துடன் பேசிக் கொண்டிருந்தார். இத அவருடைய அந்த வீரம் விளைந்த ஈழத்துல குறிப்பிடுறாரு. எல்லாத்தையும் சொல்லிட்டு கடைசியில துரோகம் செஞ்ச திமுகக்கு வாக்கு கேட்கிறாரு, Congress உக்கு வாக்கு கேட்கிறாரு, துரோகம் செஞ்சாங்கன்னு அவரே சொல்ற மதிமுக வைகோக்கு வாக்கு கேட்கிறாரு, சிவப்பு சட்டைகளுக்கு வாக்கு கேட்கிறாரு. அதே கட்சி அதே கூட்டணிக்கு இன்று வரை ஆதரவு தெரிவித்துக் கொண்டு அவர்களிடம் நக்கி பிழைக்கும் இவர் எப்படி அருட்தந்தையா இருக்க முடியும்? இதனால்தான் இவரை துரோகின்னு சொல்றோம்.